ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததும் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போகலாமான்னு கேட்டாங்க. சாப்பாடு வெளியே வாங்கி தந்தா நம்ம எங்க வேணாலும் போகலாம். உடனே ஒரு ஸ்விம் ஸ்கூல் பையில குழந்தைங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸும் ஸ்விம் ட்ரெஸ்ஸும் அப்புறமா கொஞ்சம் ஸ்நாக்ஸும் ஃப்ரூட்ஸும் எடுத்து போட்டுட்டு கிளம்பியாச்சு. பீச்சுக்கு போகிறோம். ரெண்டு மணி நேரம் ட்ராவல், முக்கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணதும் மத்தியான சாப்பாட்டுக்காக வேண்டி மெக்டியில் வந்து நிறுத்திட்டோம். அமெரிக்காவில் வந்து மெக்டியில் கொஞ்சம் காசு கம்மி தான். எல்லாருமே வயிறு நிரம்ப சாப்பிட்டு டுவெண்ட்டி ஃபோர் டாலர் தான் ஆச்சு. அதுக்கப்புறமா இங்கேருந்து கிளம்பி பீச்சுக்கு கிள போயிட்டு இருந்தோம். போகிற வழியில வந்து ஒரு வயசானவர் வந்து ஹனி வித்துட்டு இருந்தாங்க. யாட் சேல் மாதிரி கார்லேயே வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு பாட்டில் தேன் வாங்கினோம். தேன் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் ஒன் ஹவர் ட்ராவல் பீச்சுக்கு போகிறது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாட்டை வந்து காரில் போட்டு குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. கடைசியாக பீச்சுக்கு வந்து ரீச் ஆயிட்டோம். இது ஏரியோட பீச். இங்கே கடல் மட்டும் இல்லை, ஏரியிலையுமே நிறைய பீச் இருக்கும். இது லேக் ஏரியோட பீச். அமெரிக்காவில் நாலு ஸ்டேட்லேயும் கனடாவில் ஒரு ஸ்டேட்லேயும் ஓடுது. இந்த லேக் ஏரியிலேருந்து தான் நயகரா ஃபால்ஸுக்கு வந்து தண்ணி போயிட்டு இருக்கு. இங்கே வந்து எந்த ஒரு பீச்சாக இருந்தாலும் வீக்கெண்டில் ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். எல்லா வெள்ளைக்காரங்களுமே இங்கே தான் வந்து தஞ்சம் அடைவாங்க. எல்லாரும் நல்லா குளிப்பாங்க, சன்க்ரீம்லாம் போட்டுட்டு படுத்திருப்பாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே வந்தப்போ ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி கூட்டமே இல்லை. என்னன்னு பார்த்தோன்னா இங்கே பீச் பக்கத்தில் போனப்போ தான் தெரிஞ்சிச்சு, நிறைய மீன்லாம் செத்து இருக்கிறதுனால செத்து செத்து கரையில் ஒதுங்கி இருந்துச்சு. ரொம்ப ஸ்மெல்லாக வந்துட்டு இருந்துச்சு அந்த மீனில் உள்ள ஸ்மெல்லு. அதனால யாருமே பீச்சில் குளிக்கவும் செய்யலை. காற்றும் கொஞ்சம் வேகமாக வீசிட்டு இருந்தது. வானமும் கொஞ்சம் இருண்டு வந்ததுனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் குழந்தைங்களை வந்து அந்த ஸ்லைடிங்கில் விளையாட வச்சுட்டு கிளம்பிட்டோம். காரில் ஏறினதும் மறுபடியும் வெளிச்சம் ஆயிடுச்சு. சரி, பீச்லேருந்து பார்த்த ஒரு லைட் ஹவுஸ் அங்கே இருந்துச்சு, அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அந்த பீச்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணி லைட் ஹவுஸுக்கு வந்தோம். இங்கேயுமே ட்ரெயில் போட்டு வச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரம் நடக்கணும். முன்னாடினா குழந்தைங்க எல்லாம் நடக்க மாட்டாங்க. இப்போ அவங்களே ரொம்ப ஆர்வமாக நடந்து வந்தாங்க. நாங்கள் இருக்கக்கூடிய ஒஹாயோவில் ஆறு மாதம் வெயில் காலம், ஆறு மாதம் குளிர்காலம். அந்த குளிர்காலம் ஆறு மாதமும் பெரும்பாலும் வீட்டில் தான் இருப்போம். குழந்தைங்கள சில நாள் மால், அப்படி இல்லைன்னா இன்டோர் பிளே கிரவுண்ட் இந்த மாதிரி இடங்களுக்கு சில நாட்கள் வந்து கூட்டிகிட்டு போவோம். ஏப்ரலில் வந்து கொஞ்ச நாள் வெயிலாக இருந்துச்சு. ஆனால் வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்து குளிர் ஆயிரும். அப்படி இல்லைன்னா மழை இந்த மாதிரி ஏதாவது வந்துடும். ஏப்ரல் லாஸ்ட் வீக்லேருந்து வெதர் ரொம்ப நல்லா இருக்குது. சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. பழைய மாதிரி குளிர்லாம் கிடையாது. இந்த வருஷம் இதுதான் எங்களோட முதல் ட்ரிப்பு. பக்கத்துலேயே ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல்லே பீச்சுக்கு வந்துட்டோம். லைட் ஹவுஸில் வந்து பக்கத்தில் போகாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்க்குற இடத்துல இருந்து பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு காட்டி கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பும்போது நிறைய பேர் மீன் பிடிக்கிறதுக்காக வேண்டி தூண்டில், நெட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. லேக் ஏரியோட எல்லா பீச்லேயுமே இங்கே நிறைய சீகல் பறவைகளை பார்க்கலாம். மீன் இருக்கிறதுனால அந்த பறவைகள் வந்து அங்கே நிறைய இருக்குது. நயகரா ஃபால்ஸ்லையுமே இந்த பறவைகள் வந்து நிறைய உண்டு. இந்த பறவைகள் எல்லாமே கூட்டம் கூட்டமாக இருக்கும். பறக்கும்போது ஒரே கூட்டமாக பறந்து போகும். கரையில் வந்து சில டைம்ல நிறைய நேரம் இருக்கும். நம்ம ஓடணும்னா அது எல்லாமே பறந்து போகும். பார்க்கறதுக்கு ரொம்ப ச- நல்ல சந்தோஷமா இருக்கும். லைட் ஹவுஸ் பார்த்துட்டு வெளியே வந்ததும் அஞ்சு நிமிஷம் ட்ராவலே போட்டிங் போகிற இடம் இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்ததுனால இறங்கி பார்த்துட்டு நாங்கள் கிளம்பினோம். நாங்கள் இந்த இடத்துக்கு போனப்ப யாருமே போட்டிங் போகல. ஆனால் நிறைய போட் வந்து அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருந்தாங்க. மேலே இருக்க இடத்துல சில ஆட்கள் வந்து வாக்கிங் மாதிரி போனாங்க. ரொம்ப நாள் கழிச்சு குடும்பத்தோட வெளியே போனது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
குழந்தைங்களுமே ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. பீச்ல வந்து போர்ட்டபிள் டாய்லெட் தான் இருந்துச்சு. அதுல தண்ணியெல்லாம் வராது. ஃப்ளஷ் பண்ண எல்லாம் முடியாது. அதனால குழந்தைங்கள அந்த ரெஸ்ட் ரூம்ல கூட்டு போல. இங்கேருந்து கிளம்புனதும் கேஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் போட்டுட்டு அங்கே இருக்க ரெஸ்ட் ரூம்லயே குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிட்டோம். இங்க வந்து பெட்ரோல் போடக்கூடிய இடத்த வந்து கேஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. இங்க எல்லா கேஸ் ஸ்டேஷன்லயும் பெரிய ஒரு கடை இருக்கும். கடையில வந்து நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். ரெஸ்ட் ரூம்ஸுமே ரொம்ப ரொம்ப நீட்டா வச்சிருப்பாங்க. இது தவிர லாட்ரியும் இங்க கிடைக்கும். கொஞ்சம் கேம்ஸும் விளையாடுற மாதிரி இங்க வச்சிருக்காங்க. ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி நைட்டு சாப்பிட்றதுக்காக வேண்டி டாமினாஸ்க்கு போயிருந்தோம். ரெண்டு மீடியம் பீட்சாவும் ஒரு ஃபேண்டாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபேண்டாவை ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டாங்க. அதை வாங்கி குடிச்சிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்ததுக்கு அப்புறமா பீட்சா வந்துச்சு. அதையுமே சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரதுக்கு வந்து நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம குமரி டு அமெரிக்காவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.